ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பாக்ஸ் பார்க்கலாம். இனிமேல் நம்ம வந்து நாலு பேர்த்துக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்ட போகிறோம். எங்கள் அக்கா பசங்களுக்கும் சேர்த்து கட்ட போகிறோம். என் பொண்ணுக்கு மட்டும் இன்றைக்கி எக்ஸாமு, அதனால் மூணு பேர்த்துக்கு தான் கட்டியிருக்கேன். காலையில் டிஃபனுக்கு வந்து உடச்சக்கடலை சட்னியும் கம்பு சோளமும் பணியாரத்துக்கு போட்டிருந்தேன், அதையும் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாதம் வேக போட்டு பணியாரத்தை திருப்பி போட்டுட்டு சட்னிக்கு நம்ம தாளித்து வச்சுருந்தோம்ல, நல்லா தண்ணியாக உடச்சக்கடலை சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு. இப்போ டிஃபனை கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அப்பளத்தை வறுத்துட்டு கத்திரிக்காய் தொக்குலேயே சாப்பாடு பரட்டி கொடுக்க போகிறோம். அப்பளம் வறுத்துட்ட பிறகு கடுகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தையும் வதக்கிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தோடனே கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாதி வதங்கினோடனே சாம்பார் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆறுன வச்ச சாதத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சூப்பராக கட்டிடுங்க. கத்திரிக்காய் போட்டு சாப்பாடு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்பளம் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆரஞ்சு.